அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய வகுப்புக்கு போகிறதுக்கு முன்னாடி நேற்றைய வகுப்பில் என்னெல்லாம் பார்த்தோம் அப்படின்றத ஒரு நினைவூட்டல் பண்ணிடலாம். நேற்றைய வகுப்பில் தமிழம்மா என்னெல்லாம் சொல்லி கொடுத்துருந்தேன் உங்களுக்கு? எழுதுறதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்கள் நம்ம செய்யணும் அப்படின்றத சொல்லி கொடுத்துருந்தேன். அப்புறம் இறைவணக்க பாடலோட ஆரம்பிச்சிருந்தோம். இந்த விஷயங்கள்லாம் நேற்றைய வகுப்பில் நம்ம பார்த்துருந்தோம். பார்க்காதவங்க வீடியோ போய் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க நீங்கள். குழந்தைங்கள் வந்து நம்ம ஒரு பக்கத்தை வந்து எழுதுறதுக்கு கொடுத்துருக்கோன்னு வச்சுக்கோங்களேன், ஹோம்ஒர்க்கு. அந்த குழந்தைங்கனால எழுதவே முடியாது. ஒரு பக்கத்தில் பாதி எழுதும் போதே அம்மா எனக்கு கை வலிக்குது போதும்மா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எழுதவும் செய்வாங்க. ஆனால் அவங்களுடைய எழுத்துக்கள் சரியான வரி வடிவத்தோடு இருக்காது. அந்த மாதிரி இருக்கும்போது அந்த குழந்தைங்களுக்காகவே என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, சின்ன சின்ன விஷயங்கள் தான் மேம். உங்கள் வீட்டில் கோதுமை மாவு இருந்துச்சுன்னா எடுத்து ஒரு உருண்டை பண்ணி வச்சுக்கோங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பருப்பு வகைகள் எல்லாமே ஒரு 3 வகையான பருப்புகள் எல்லாமே கலந்து வச்சுக்கோங்க. சின்ன சின்ன ஆக்டிவிட்டி எல்லாம் சொல்லித்தரேன். இது வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை மட்டும் வச்சு தான் நம்ம செய்கிறோம். அதனால் தாராளமாக உங்கள் குழந்தைங்களுக்கு இதை வச்சு செய்யும் பொழுது உங்களுடைய அந்த குழந்தைங்களுடைய விரல்கள் எல்லாமே நல்ல பலப்படும். அதுக்கு முன்னாடி சத்தான உணவுப் பொருட்களை குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு பழக்குங்க, சரிங்களா? அது செஞ்சாவே குழந்தைங்களுடைய விரல்கள் எல்லாமே நல்லா பலப்படும். எழுத்துக்களை வரி வடிவத்தோடு எழுதுவாங்க, எந்த ஒரு பிழையும் இல்லாமல் இருக்கும், சரிங்களா? இப்போ நம்ம மாவை எடுத்து வச்சுருக்கேன். உங்கள் குழந்தைங்களுக்கு இதெல்லாம் வந்து ஒரு விளையாட்டு மாதிரியே குழந்தைங்க பண்ணுவாங்க. நல்லா இந்த 3 விரல் வந்து வேலை செய்யணும். அழகாக குட்டியாக இந்த மாதிரி குட்டி குட்டியாக உருண்டையாக வந்து உங்கள் குழந்தைங்கிட்ட உருட்ட சொல்லுங்கள். இதே இது நம்ம கிளே எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது குழந்தைங்க வாயில் போடுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அதனால் நம்ம கோதுமை மாவு எடுத்தால் கூட ஒன்றும், சாப்பிட்டா கூட ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி குட்டி குட்டியாக அழகாக இந்த 3 விரல் வந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி ஒரு நாளைக்கு செய்யலாம். இன்னொரு நாளைக்கு என்ன பண்ணலாம், இந்த மாதிரி இந்த 3 விரல் இயங்குது. அடுத்ததாக பருப்பு, நல்லா பருப்பு வச்சுருக்கேன் பாருங்கள். 3 வகையான பருப்புகள்லாம் கலந்து கொடுத்துருக்கேன். அந்த குழந்தைங்க ஒன்று ஒன்றா எடுத்து தனித்தனியாக பிரித்து வைக்கணும். என்ன பண்ணணும், பிரித்து வைக்கணும். இந்த மாதிரி ஒரு ஒரு பருப்பாக எடுத்து இந்த மாதிரி பிரித்து பிரித்து வைக்கும் பொழுது 3 தட்டு கொடுத்துருங்க. எத்தனை பருப்பு இருக்கோ கலந்து போட்டு வச்சுருங்க. அந்த குழந்தைங்க குட்டி குட்டியாகவும் அந்த சின்ன விரல்களில் எடுத்து அது பழகும் பொழுது இந்த விரல்களினுடைய விரல்கள் எல்லாமே நல்லா பலப்படும். சரிங்களா? அடுத்ததாக என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பார்ப்போம். ஒரு குட்டியாக ஒரு A4 sheet தான் எடுத்திருக்கேன். எல்லார் வீட்லேயும் இது கிடைக்கும். சரிங்களா? ஒரு சின்ன படம் வரையலாம். என்ன படம் வரைகிறேன்னு பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி என்ன படமாக இருந்தாலும் பரவாயில்ல. அவ்வளோதான், சின்னதாக. இது என்ன படம்மா தமிழம்மா வரைஞ்சிருக்கேன்? என்ன படம் வரைஞ்சிருக்கேன்? வாத்து படம் வரைஞ்சிருக்கேன். அழகாக இதுக்கு நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற நியூஸ் பேப்பர் இருக்கும் இல்லையா? இப்போ தமிழம்மா வந்து நியூஸ் பேப்பர் பிச்சு வச்சுருக்கேன். சின்ன சின்னதாக கிழிச்சு வச்சுருக்கேன். அதை நீங்கள் இந்த 3 விரலில் என்ன பண்ணணும்னா குட்டி குட்டியாக உருட்டி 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 இந்த வாத்தில் வந்து என்ன பண்ணணும்னா கம்மு வச்சு ஒட்டணும். என்ன பண்ண போகிறோம், குட்டியாக இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு எடுத்து இதில் ஒட்டிடணும். இந்த மாதிரி குட்டி குட்டியாக நம்ம பொறுமையாக அந்த குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டிங்கன்னா அவங்க பாட்டுக்கு சின்ன சின்னதாக உருட்டி உருட்டி அந்த வாத்தை அழகுபடுத்திடுவாங்க. அவங்களுக்கும் ஒரு ஆக்டிவிட்டி செஞ்ச மாதிரி இருக்கும். அந்த விரல்கள் எல்லாமே நல்லா ஆக்டிவாக இருக்கும். சீக்கிரமாக எழுதுறதுக்கு இந்த ஆக்டிவிட்டி, இந்த செயல்பாடு உறுதுணையாக இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி செஞ்சு ஒட்ட வைங்க. இது ஃபுல்லும் நம்ம என்ன பண்ணணும்னா இந்த குழந்தைங்க உருட்டி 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 இந்த பேப்பரை உருட்டி உருட்டி வைக்கும் பொழுது விரல்கள் எல்லாமே பலப்படும். அடுத்த ஆக்டிவிட்டி என்ன அப்படின்றத பார்ப்போம். இதே A4 ஷீட்லேயேவும் நெக்ஸ்ட் பேஜ் எடுத்துக்கலாம். அடுத்த பேஜில் பாருங்கள், சின்ன சின்னதாக வட்டம் போட்டு வச்சுக்கோங்க. சின்ன சின்னதாகவும் இதெல்லாம் ரொம்ப ஈஸி, சிம்பிள். எல்லா பேருமே இதெல்லாம் பண்ணலாம். குட்டி குட்டியாக வட்டம் போட்டு வச்சுக்கோங்க.
கலர் வாங்கி உங்கள் குழந்தைங்களுக்கு கிரையான்ஸ் வாங்கி கொடுத்தாலும் சரி, ஸ்கெட்ச் வாங்கி கொடுத்தாலும் சரி, அதில் என்ன பண்ணணும், அழகாக நிறத்தை அந்த வட்டத்துக்குள்ளே நிரப்பணும். அதுக்குள்ளேயே பண்ணணும். அப்படி செய்யும் பொழுது பொறுமையாக செய்யணுன்ற எண்ணமும் வரும். அந்த இதுக்குள்ளேயே அந்த வட்டத்துக்குள்ளேயே அடிக்கணுன்ற எண்ணம் வரும். அந்த குழந்தைங்க கோட்டுக்குள்ளேயே எழுதுறதுக்கு இந்த மாதிரி செய்யும் பொழுது அந்த கோட்டுக்குள்ளேயே எழுதுறதுக்கு பழகிடுவாங்க. ஒரு ஒன்றுக்கு ஒரு ஒரு கலர் கூட கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு விருப்பப்பட்ட நிறத்தை கொடுத்து அதெல்லாத்தையும் ஃபில் பண்ண சொல்லுங்கள். அடுத்து வேறு என்ன செய்யலாம், இந்த மாதிரி கூட வந்து ஜிக்ஸாக்காக கூட போட்டுட்டு அந்த குழந்தைங்க பெரிய குழந்தைங்களா இருந்தாங்க அப்படின்னா அதை வந்து சிசர் கொடுத்து கட் பண்ண சொல்லலாம். சின்ன குழந்தைங்களா இருக்கிறதுனால நம்ம அது மேலேயே எழுத சொல்லலாம். இந்த மாதிரி பண்ண சொல்லலாம். அப்புறம் இந்த புள்ளிகளை இணைக்கிறது, ஒரு ஒரு கோடாக புள்ளியாக வச்சுருங்க. ஸ்டாண்டிங் லைன், நேர்கோடு, படுக்கை கோடு, நேர்கோடு, படுக்கை கோடு, நேர்கோடு, படுக்கை கோடு, இந்த மாதிரி எல்லாமே போட்டு கொடுத்துட்டு அதை வந்து அந்த குழந்தைங்கிட்ட அதை எல்லாத்தையும் இணைக்க சொல்லுங்கள். அந்த கோடுகள் எல்லாத்தையும் இணைக்க சொல்லுங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன ஆக்டிவிட்டி வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே நம்ம சின்ன சின்ன ஆக்டிவிட்டியெல்லாம் செஞ்சோன்னா நம்ம குழந்தைங்களுடைய விரல்கள் நல்லா பலப்படும். எழுத்துக்களை வரி வடிவத்தோடு எழுதுறதுக்கு கற்றுக்குவாங்க. சரி வாங்க, இன்றைக்கி நம்ம என்ன படம் வரைஞ்சிருக்கோம்? வாத்து படம் வரைஞ்சிருக்கோம் இல்லையா? அப்போ என்ன பாடல் பாடலாம்? உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் பாருங்க. வாத்து பாடல் பாடலாமா? இல்லை ரெடியா? தமிழம்மா பாட பாட நீங்களும் சேர்ந்து பாடணும். பாடுங்க. குள்ள வாத்து. இந்த பாடலினுடைய தலைப்பு என்ன கொடுத்துருக்காங்க? குள்ள வாத்து. குள்ள குள்ள வாத்து. பாடுங்க பார்க்கலாம். குள்ள குள்ள வாத்து, குவா குவா வாத்து, மெல்ல உடலை சாய்த்து மேலும் கீழும் பார்த்து செல்லமாக நடக்கும் சின்ன மணி வாத்து. அழகா இருக்கு பாருங்க. வாத்து எவ்வளோ அழகா நடந்து போய்கிட்டு இருக்கு. உங்களை மாதிரி ஒரு குட்டி பையன் வாத்தை பார்த்து இந்த பாடலை பாடுறாங்க. இன்னொரு தடவை பாடலாமா? குள்ள குள்ள வாத்து, குவா குவா வாத்து, மெல்ல உடலை சாய்த்து மேலும் கீழும் பார்த்து செல்லமாக நடக்கும் சின்ன மணி வாத்து. இந்த பாடல் உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீட்டில் இந்த பாடலை பாடி பழகுங்க, சரிங்களா? அடுத்ததாக என்ன பண்ணலாம்? எழுதுறதுக்கு டிப்ஸ் எல்லாம் கொடுத்துட்டேன். அடுத்து எழுத்துக்கு போயிடலாம். ஆரம்பிச்சிடலாமா? நேற்று வியாழக்கிழமை, இன்னைக்கு என்ன கிழமை? வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு என்ன கிழமை? வெள்ளிக்கிழமை. தேதி 12ஆம் தேதி 7வது மாதம் 24ஆம் வருடம், பக்கம் எண் 3. அம்மா கிட்ட இதே மாதிரியே கொடுத்து எழுத சொல்லுங்கள், சரிங்களா? இந்த மாதிரி ஒரு நோட்டு போட்டுக்கிட்டிங்கன்னா தினம் தினமும் தமிழம்மா உங்களுக்கு வீடியோ போடுவேன். தினம் தினமும் அதை பார்த்து அன்னன்னைக்கு உரிய பாடங்களை அன்னன்னைக்கு படிச்சிடலாம், சரிங்களா? ஆரம்பிச்சிடலாமா? நேற்று வளைவு போட்டோம். என்ன வளைவு போட்டோம்? வெளி வளைவு போட்டோம். இன்னைக்கு தமிழம்மா உங்களுக்கு எழுத போகிறேன். பாருங்க, குட்டியாக மேல்கோடை தொட்டு வட்டம் வட்டம் வளைவு, சரிங்களா? வட்டம் போட்டிருக்கேன், வளைவு போட்டிருக்கேன். அடுத்ததில் வட்டம் வலது பக்கமாக தான் எழுதணும். வட்டம் வளைவு அப்படி கொஞ்சம் நீட்டி விடணும், சரிங்களா? அடுத்ததாக வட்டம் வளைவு நீட்டமாக போய் படுக்கை கோடு நேர்கோடு. என்ன எழுத்து இது? அ. என்ன எழுத்து? அ. இதே மாதிரியே நீங்கள் என்ன பண்ணணும், அம்மா கிட்ட கொடுத்து ரெண்டு கோட்டையும் தொட்டு அழகாக எழுதி அம்மா கிட்ட சைன் வாங்கிக்கோங்க, சரிங்களா? நன்றி, வணக்கம். அடுத்த வகுப்பில் தமிழம்மா வேறொரு விஷயங்களை நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன், சரிங்களா?